உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம மீண்டும் பார்த்தீங்கன்னா கமல் அவர்களுடைய thuglife அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏன் இந்த படத்துக்கான ரிவ்யூ மறுபடியும் மறுபடியும் போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணி ரெண்டு பேர் போயிருக்கோம். இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம், இரநூறுவாய்க்கு சாப்பிட்ருக்கோம். மொத்தமாக அப்படி இப்படின்னு வச்சோம்னா ஒரு ஆயிரம் ரூபா செலவு. அந்த ஆயிரம் ரூபா செலவு சுத்த வேஸ்ட்டு. அதாவது படம் நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, மனசுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்த படமா இருக்கு, ஒரு கேவலமான படமா இருக்கு. இந்த படத்தை இது தக் லைஃபா இல்லை செக்ஸ் லைஃபா அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு இருக்கு. தயவு செய்து யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு சில விஷயங்களை இப்படி பேசினாதான் இனிமே படம் எடுக்கிறவங்க, அதுவும் இந்த மாதிரி மூத்த நடிகர்லாம் கொஞ்சமாவது அடங்குவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதை அப்படியே விட்டுட்டோம்னா வச்சுங்க அவ்வளவுதான், இது மறுபடியும் இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப மக்கள் முற்று முழுதுமா இந்த படத்தெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க. இந்த படத்தை புறக்கணிக்கிறதா உண்மையாவே நல்ல விடயம். ஏன்னா இனிமே வேற எவனும் இந்த மாதிரி படம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த படத்தை போக்க நான் பார்க்க போன நானா இருக்கட்டும், இல்லை அங்கே வந்த மக்கள்களா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படமா இது எதிர்பார்த்து வரலங்க. ஏன்னா அந்த ஒரு ஒரு ரொமான்டிக் சீன்ஸ்லாம் வரும்போது ஏய் எதுக்குடா இந்த படத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் படத்துக்கு போனீங்கன்னா ஏன்னா இந்த படத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கு. உண்மையாக ஒரு பிட்டு படம் தான் எடுத்து வச்சிருக்காங்க. யாரும் தயவு செய்து தப்பா நினச்சிக்க வேண்டாம். இந்த ஒரு காணொலி மட்டும் தான் இப்படி இருக்கும். இந்த படத்தோட மெயின் பிரச்சனை என்னன்னு கேக்குறீங்களா? அப்பாவும் மகனுமா காட்டுறாங்க இந்த படத்துல. அதாவது கூட பிறக்காத, கமலுக்கு பிறக்காத மகனா பாத்தீங்கன்னா சிம்பு அவர்களை காட்டுறாங்க. இவ்வளோ கேவலமா எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா வரலாற்றில் இவ்வளோ கேவலமா காட்ட முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா கமல் அவர்கள் த்ரிஷாவை வச்சிருக்காரு இந்த படத்துல, உண்மைதான், பப்பாட்டியா வச்சிருக்காரு. கமல் அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம், அதாவது கொண்டாங்க, இவன் கொன்னதுக்கு அப்புறம் சிம்பு அவர்கள் மீண்டும் அவர் மேல ஆசைப்படுறாங்க. சிம்புவோட கேள்வி என்ன தெரியும்? இந்த படத்துல கமல் அவர்கள் சிம்புவோட தங்கச்சியை நான் கண்டுபிடிச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. என்னைக்கா இருந்தாலும் நான் உனக்கு சத்தியம் பண்ணி தரேன், கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா, எங்க எந்த உலகத்திலேயாவது ஒரு ஒரு பெண் குழந்தைய கண்டுபிடிக்க போறப்ப எவனாவது விபச்சார விடுதியில தேடுவானா? இந்த படத்துல கமல் அவர்கள் விபச்சார விடுதியில தேடிட்டு போய் அங்கிருந்து போயிட்டு சிம்புவோட தங்கச்சியை பிடிச்சிட்டு வரல. அங்க பார்க்க போனது சிம்புவோட தங்கச்சி சந்திராங்கிற பொண்ணை பார்க்க போயிருக்காரு. ஆனா அதை பிடிக்கல. போனவர் வேற ஒண்ணு பிடிச்சிட்டு வந்தாரு. அந்த பிடிச்சிட்டு வந்ததே த்ரிஷா. பிடிச்சிட்டு வந்துட்டு இவர் வச்சுக்கிட்டாரு. இத்தனைக்கும் இவரு இவர் மனைவி மேல அவ்வளோ அன்பா இருக்காரு, அவ்வளோ பாசமா இருக்கிறதா அந்த படத்துல காட்டுவாங்க. எவனாவது பொண்டாட்டி மேல அவ்வளோ அன்பா இருக்கனே அடுத்தவங்களோட தொடர்பு வச்சுக்குவாங்களா? இந்த மாதிரிலாம் காட்ட முடியுமா? ஆனா இவங்களால காட்ட முடியும். இன்னொன்னு, ஜெயிலுக்கு போயிட்டு வருவாருங்க. போயிட்டு வந்துட்டு அவ்வளோ ஆசையா பார்த்துக்கிட்ட பொண்டாட்டி மேல பொண்டாட்டியை பார்க்கணும்னு வருவாரா? நேரா த்ரிஷாவை பார்க்க போயிட்டாரு. கீப்பு அவரை பார்க்க போயிட்டாரு. ஏய், உண்மையாவே இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம்லாம் வேணும்னே எடுத்த மாதிரி இருக்குது. வேணும்னே அழைச்சி எடுத்து விடுவோம், அசால்ட்டாக எடுத்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு கதை இல்லை, ஒரு திரைக்கதை இல்லை. இதே நாயகன் படம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் இதே விபச்சார விடுதியில தான் போயிட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவார். கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமா வாழ வைப்பாரு. அந்த படம் எவ்வளோ அருமையா இருக்கும். இதுல பேட்டி வேற இந்த ஸ்டேஜ்லாம், இது நாயகன் படத்தோட நாங்கள் இன்னும் நல்லா எடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம் அந்த thuglife படத்தை அப்படின்ட்டு. இப்போதான்டா தெரியுது நீங்க எந்த அளவுக்கு ஸ்டேஜில் பொய்ய சொல்லியிருக்கீங்க அப்படின்னு தெரியுது. இன்னொன்று, சிம்பு அவர்களுக்கு கம்பேக்கு எனக்கும் புரியல. சிம்பு அவருக்காக தான் இந்த படத்துக்கு போனது முக்கிய காரணமே. இவர் கம்பேக் எத்தனை கம்பேக் அவர் வாழ்நாளில் கொடுக்க முடியும் ஒரு மனுஷனால? இவ்வளோ கேவலமான கேரக்டர் அவரும் நடிச்சிருப்பாருன்னு சத்தியமா எனக்கு தெரியல. மன்மதன் படம் அந்த படம்லாம் விட்டுருங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல அவர் நடித்த ஒரு கேவலமான கேரக்டர் கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். அவருக்கான முக்கியத்துவமும் கிடையாது. ஏதோ வராரு போறாரு அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர ரொம்பலாம் ஒன்றும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது. இன்னொன்று, சிம்பு அவர்கள் நடித்த ஒரு கேரக்டரில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மீடியமாக, அதாவது ஸ்டே டயர் ஃபோர் டயர் த்ரீல இருக்க நடிகர் யாராவது நடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்பயே சேரை விட்டு எழுந்திரிச்சு வெளியே வந்திருப்பீங்க. ஏதோ சிம்பு அவர்கள் இருக்குமோ கொஞ்சம் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணும். மற்றபடிலாம் படத்தில் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதுக்கப்புறமா இந்த விண்வெளி நாயகன் பாட்டு எதுக்கு தேவையில்லாத இதுக்கெல்லாம். ஸ்டார்டிங்கில் நாயகன் படம் அந்த ஒரு கெட்டப்லாம் காட்டுவாங்க. அதை பார்க்கும்போது ஒரு பிஜிஎம் விண்வெளி நாயகன் போடுவாங்க, ஏதோ ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியிலங்க படம் முடிஞ்சிருச்சு. ஒரு குடுமியெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே போயிட்டு விண்வெளி நாயகன் பாட்டை முடிக்கிறாங்க, படத்தை முடிக்கிறாங்க. எனக்கு இதுதான் புரியல. மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் நான் இந்த இந்த பா இது பார்ட் டூவே போடுற மாதிரி ஒரு நிலைமைக்கு நான் வந்திருக்கேன். இல்லைன்னா இதை பற்றி இவ்வளோ தூரம் பேசணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இப்போ இன்னொன்று வேறு சொல்கிறாங்க, சோசியல் மீடியா ஃபுல்லுக்கா என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது ஒரு வேணும்னு எடுக்கப்பட்ட படம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பணங்களை சினிமா மூலியமாக ஐடி ரைடுக்கு ஐடி காட்டுறதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த படத்தோட பட்ஜெட் இவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது கோடி. ஆனால் இந்த படத்தோட ஒரிஜினல் பட்ஜெட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி தான் சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, சோசியல் மீடியாவில் பேசிக்கிறாங்க. நாற்பது கோடி செலவான படத்தை இரநூத்தி எண்பது கோடியாக காட்டி மிச்ச பணத்தை ஆட்டை போடுறதா, அது எங்கேருந்து எங்கேருந்து வந்த பணம், யார் பணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த படத்தை யார் தயாரிக்கிறா அப்படின்ட்டு. அந்த மாதிரியும் சொல்லப்படுது. நான் சொல்லலை, சோசியல் மீடியாவில் அதெல்லாம் பேசிக்கிறாங்க. தயவுசெய்து நீங்களும் போய் அந்த நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா தயவுசெய்து முழுசா முழுசாக கேளுங்க. அந்த நியூஸ்லாம் முழுமையாக கேட்டுட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க.